காவேரி வீட்டிற்கு வந்தது தெரியாமல் தூங்கும் விஜய். பாட்டி சென்று எழுப்பும் விஜயை. விஜய் மனதில் இருப்பதை காவேரி இங்கே இருப்பது போல் தோன்றுகிறது பாட்டி, என்ன பாட்டி செய்வது என்று கதறி கதறி அழுகிறார். ஆனால் பாட்டி சொன்ன விஷயத்தை கேட்டு விஜய் மீண்டும் துள்ளி குதித்து மாடிப்படியில் இறங்குகிறார். மீண்டும் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போமா?
நீ வந்துட்டே இல்ல, இனிமே உங்க அம்மாவை சமாதானப்படுத்துறது பெரிய விஷயமே கிடையாது. அதை பத்தி எல்லாம் யோசிச்சு தயங்கி நிக்காத.
தாத்தா, நான் ரியாக்ஷனே சரியில்லையே. ஒருவேளை சொல்லிட்டு போக வந்திருப்பாளோ?
விஜய், டேய் விஜய், என்னப்பா எழுந்துரு. என்னப்பா இவ்ளோ நேரம் ஆகி இப்படியே படுத்துக்கிட்டு இருக்க? போ, குளிச்சிட்டு போய் முதல்ல ட்ரெஸ் மாத்து போ. டேய், இப்ப என்ன கப்பலா கவுந்துருச்சு? ஆ? எதுக்கு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க? முதல்ல எந்திரிச்சு ஹால்ல எங்க கூட வந்து உட்காரு வா.
நீங்க போங்க பாட்டி, நான் வரேன்.
நீ காவேரிய யோசிக்கிற மாதிரி அவளும் உன்னை யோசிக்கணும்ல. அவ வேணும்னு நீ தேடி போன, நீ வேணும்னா அவ தேடி வருவா.